எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதம் 8வது மாதமான கார்த்திகை மாதமும் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த மாதங்கள் வந்து மிக மிக முக்கியமான மாதங்களாக கருதப்படுது. ஏன்னா இந்த மாதத்தில் ஆன்மீக சார்ந்த நாட்களும் ஜோதிட சார்ந்த விஷயங்களும் நிறைய நடக்கும். அதனாலேயே இந்த ரெண்டு மாதங்கள் மிக முக்கியமான மாதங்களாக குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் கிரகங்கள் ஸ்பெஷல் நிலையில் அமைந்ததுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இனி அடுத்ததாக சிலது வந்து இதெல்லாம் நடக்கும் என்பது நட்சத்திரத்துக்கேற்ப குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட பலன்களை இந்த வீடியோவில் வந்து சிம்மம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பரிகாரமும் சொல்ல போகிறேன். பணவரவுங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த பணவரவு உங்களுக்கு நிறைய கிடைப்பதற்கு ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்யுங்க. ஆக்சுவலி இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் 26லேருந்து ஒரு ஆட்டமானது ஆரம்பமாக போகுது. அந்த ஆட்டத்தான் உங்களோட ராசிக்கு நல்லதை கொடுக்க போதா கெட்டதை கொடுக்க போதாங்கிறத சொல்ல போகிறேன். நம்ம லைஃப்பில் எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அதை நாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டாவே நமக்கு கண்டிப்பாக வந்து எல்லாமே நல்லபடியாக இருக்கும். சரி, இப்போ உங்களுக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. சிம்மம் ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு மகமில் பிறந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரிப்பதால் மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். ஆக்சுவலி எடுக்கக்கூடிய வேலைகளில் இழுபறிகள் உண்டாகும். உங்கள் விருப்பத்திற்கு மாறாக உடனிருப்பவர்கள் செயல்படுவாங்க. குடும்பத்தில் கூட எதிர்பாராத நெருக்கடி வந்து போகும். உலகையும் உறவினர்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் புதிய நட்புகளால் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். சட்டத்திற்கு புறம்பான வேலைகளில் உங்களையே அறியாமல் ஈடுபடக்கூடிய நிலை கூட ஏற்படும். அதன் காரணமாக வழக்கு நெருக்கடி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே விரிசல், குடும்பத்தில் ஒருவர் விட்டு ஒருவருக்கு நோய் ஏற்படும். இந்த மாதிரியெல்லாம் கூட இருக்கிறது. கண்டிப்பாக உங்கள் ஜீவனாதிபதி சுக்கிரன் வந்து சாதகமாக சஞ்சரிப்பதால் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் வந்து இருக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும். பொன் பொருளானது சேரும். உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதுவும் பிற்பகுதியில் திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீங்க.
வராமல் இருந்த பணம் வரும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். சிம்மம்ல பிறந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பூரம்ல பிறந்த சிம்மம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. முயற்சியை மேற்கொண்டு முன்னேறுவதில் இன்ட்ரெஸ்ட் கொண்ட உங்களுக்கு இனி நாட்கள் நன்மையாக இருக்க போகுது. சுக்கிர நெருக்கடிகளில் இருந்து உங்களை மீட்டெடுப்பார். எதிர்பார்த்த பணம் வரும். ஆடை ஆபரணம் நவீன பொருட்கள் சேரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கங்கள் உண்டாகும். சிலர் புதிய வாகனம் வாங்குவது உறுதியாகும். அப்புறம் சுகம் பாகிஸ்தானங்களில் அதிபதியான செவ்வாய் சுகஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். தாய் தந்தையருடைய ஆதரவு கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். அதே நேரத்தில் உழைப்புங்கிறது அதிகரிக்கும். வேலை அலைச்சல் காரணமாக உடலில் எதிர்பார்த்த சங்கடங்கள் தோன்றும். மருத்துவ செலவு இதனால் ஏற்படும். விவசாயிகளுக்கு வேலை பளு உண்டாகும். சுயதொழில் செய்பவர்கள் விழிப்புணர்வோடு செயல்படுவது அவசியம். வியாபாரிகள் புதிய முதலீடு செய்வதற்கு முன்பு நன்கு யோசிக்க வேண்டும். முதலீட்டுக்கேற்ற ஆதாயம் இல்லாத விஷயங்களில் ஆர்வம் காட்ட வேண்டாம். அப்புறம் சப்தம சனி ராகு சஞ்சாரத்தால் கூட்டு தொழிலில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்படும். பணியில் கவனம் செலுத்த முடியாத அளவிற்கு நிலைமை மாறும். சிலருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் தோன்றும். பெண்களுக்கு கூட கர்ப்பப்பையில் கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மருத்துவரை சிந்தித்து ஆலோசனை பெறுவது நல்லது. புதியவர்களிடம் விலகி இருப்பதால் சங்கடம் ஏற்படாமல் போகும். அதே சமயம் மாணவர்கள் படிப்பில் அக்கறை காட்டணும், இல்லைனா உங்களுக்கு தான் கஷ்டம். ஸோ பூரம்ல பிறந்த சிம்மம் ராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த சிம்மம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன்கிறத வாங்க பார்க்கலாம். வாழ்வில் எப்போதும் தனித்துவமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். ராசிநாதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் சுகஸ்தானமான 4வது இடத்துல சஞ்சரிப்பதால் பணியாளர்களுக்கு வேலை பளுவும் நெருக்கடியும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்ப்பு இழுபறியாகும். நேற்று வர நன்றாக சென்று கொண்டிருந்த வேலைகளில் பின்னடைவு ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற ஆதாயம் இல்லை என்ற நிலை ஏற்படும். இந்த நேரத்தில் ஜென்ம ராசிக்குள்ள கேது, சப்தமஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் செவ்வாய் என்ற சஞ்சார நிலை ஒவ்வொன்றிலுமே போராடி வெற்றி பெற வேண்டிய நிலை உண்டாகும். அப்புறம் படம் போட்ட தங்கமாக உங்களை மாற்றும். அதாவது நண்பர் யார் எதிரி யார் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்திற்குள் வீண் பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலை தூக்கும். அதுவும் உங்கள் ராசிக்கு தன குடும்பதிபதியான புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எல்லாவற்றையுமே புத்திசாலித்தனத்தோடு சமாளிப்பீங்க.
எதை செய்வது எதை தவிர்ப்பது என்ற புத்தி ஏற்படும். வீண் விவகாரங்கள்லேருந்து வெளியில் வருவீங்க. வங்கியில் கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகள் வியாபாரிகள் கூட இந்த டைம் கவனமோடு செயல்படுவது நல்லது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த, அதாவது உத்தர 1ஆம் பாதத்தில் பிறந்த சிம்மம் ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. சிம்மம் ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ பணவரவு அதிகரிக்க கார்த்திகை மாதம் செய்ய வேண்டிய பரிகாரம் ஸ்பெஷலாக சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒவ்வொருவருமே வசதி வாய்ப்போடு சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். இந்த வசதி வாய்ப்பு சுகமான வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு நமக்கு பணம் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அதனால தான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் நம்ம அனைவருமே எந்த அளவிற்கு பணத்தை சம்பாதிக்க முடியுமோ சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு பணத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமோ நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வசதி கூட இல்லாமல் கஷ்டப்படுபவர்களும் இருப்போம். யாராக இருந்தாலும் உங்களுடைய பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்ற பட்சத்தில் கார்த்திகை மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி சொல்ல போகிறேன். கார்த்திகை மாதம் என்பது வழிபாட்டுக்குரிய மாதம் என்பது, விரதம் இருப்பதற்குரிய மாதம் என்பது, தீபம் ஏற்றுவதற்குரிய மாதம் என்பது நாம் தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் சிவபெருமான், முருகர், விநாயகர், ஐயப்பன், பெருமாள் என்ற பல தெய்வங்களை வழிபடுவதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்புகளோடு சேர்த்து லக்ஷ்மி குபேரரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்வில் பணத்திற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. லக்ஷ்மி குபேரருடைய அருளை பெறுவதற்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களில் ஒன்றாக வெந்தயத்தை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் திகழ்கிறது. இந்த பரிகாரத்துக்கு என்னைக்கு வேண்டுமானாலும் நாம் செய்யலாம். அதுவும் கார்த்திகை மாதம் முடிவதற்குள் செய்துவிட வேண்டும். இதற்கு நம்ம ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயம் இருந்தால் போதும். மேலும் இதோடு ஏதாவது ஒரு சில்லறை நாணயத்தை வைக்க வேண்டும். மகாலட்சுமி வீற்றிருக்கக்கூடிய 108 பொருட்களில் வெந்தயமும் ஒன்று. பலரும் தங்களுடைய சேமிப்பு பணத்தை அன்றைய காலத்தில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய வெந்தயத்தில் வைத்திருக்கிறாங்க. அவ்வாறு வைக்கும் பொழுது அவர்களுக்கு பணவரவு அதிகரித்தது என்று கூறப்படுது. ஸோ பணத்தை ஈர்த்து பசை போல நம்மிடமே ஒட்ட வைக்க உதவக்கூடியது தான் வெந்தயம். ஸோ இந்த வெந்தயத்தை வந்து மாலை 6 மணிக்கு வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்க. அதற்கு முன்பாக ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயத்தை பரப்பி கொள்ளுங்க. அதற்கு மேல் உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாணயத்தை வைங்க. இப்படி வைத்து முடித்த பிறகு முதல்ல விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்க.
அடுத்ததாக குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. பிறகு சிவபெருமானை முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு லக்ஷ்மி குபேரரை வழிபாடு செய்யுங்க. கரெக்டாக இரவு 8 மணி வரை இது அப்படியே பூஜையில் இருக்கட்டும். 8 மணிக்கு மேலே வெள்ளை, பச்சை, மஞ்சள் இந்த 3 நிறங்களை ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு துணியை எடுத்து அதில் இந்த வெந்தயம் மற்றும் நாணயத்தை போட்டு மூட்டையாக கட்டி எந்த இடத்துல நீங்கள் பணம் வைத்து எடுத்து செலவு செய்கிறீர்களோ அந்த இடத்தில் வைக்க வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் லக்ஷ்மி குபேரருடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறுவதோடு நம்மளிடம் பணம் அதிக அளவில் சேர்வதோடு பணம் வீண் விரையாகாமல் தவிர்க்கப்படும். மிகவும் எளிமையான அதே சமயம் பணத்தை இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த இந்த வெந்தயத்தை வைத்து இந்த முறையில் பரிகாரம் செய்பவர்களுக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும், பணவரவு அதிகரிக்கும், பணவரவு சேமிப்பாக உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பலன் பெறுங்க. இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களும் பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் சிம்மம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்பதும் அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.